ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஹலோ விவாஸ், அறுபது வருடத்திற்கு பிறகு இந்த வருடத்துடைய முதல் தேய்பிறை பஞ்சமியானது திங்கட்கிழமை அன்று வரவுள்ளது. எனவே அன்றைய நாள் ஒரு ஐந்து நிமிடம் வராகி அம்மனை மனதார நினைத்து பச்சரிசி மற்றும் இரண்டு அகல் விளக்கு வைத்து இப்படி மட்டும் நம்ம வழிபாடு செய்து கொண்டால் போதுங்க. நம்முடைய கடன் பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கும், எதிரிகள் தொல்லைகள் நீங்கும், நாம நினைத்தது எல்லாமே நமக்கு நடக்க கொடுங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளை தடுப்பதற்கு இந்த வராகி அம்மனுடைய வழிபாடானது மிக முக்கியமானதாக இருக்கக்கூடும். அந்த வகையில தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல பார்த்தீங்கன்னா ஒரு சில மூன்று ராசிக்காரர்கள் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டுங்க. ஏனென்றால் அவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா பிறக்க போகின்ற இந்த வருடமானது சில பல பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. பொருளாதார ரீதியாகவும் சரிங்க, அதே போல தான் பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாகவும் சரிங்க. சில பல முடக்க நிலைகள் ஏற்படும் என்பதால அந்த மூன்று ராசிக்காரர்கள் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டும். ஸோ அந்த மூன்று ராசிக்காரர்கள் இந்த வருடத்துடைய முதல் நாளிலேயே வராகி அம்மனை நினைத்து இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை ஒரு ஐந்து நிமிடம் செய்துட்டு வருவதன் மூலமாக அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து அவங்க ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா தப்பித்து கொள்ளலாங்க. அந்த அளவுக்கு நல்ல சூழ்நிலை மாற்றமானது ஏற்பட ஆரம்பிக்கும். எனவே அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார் யாருக்கெல்லாம் தற்போது ஆபத்தானது வரப்போகிறது, இந்த ஒரு பரிகாரத்தை எந்த நேரத்துல அன்றைய தினத்துல செய்தா உகந்ததாக இருக்கக்கூடும், மேலும் இந்த இரண்டு பொருட்களை வைத்து எப்படி பூஜை செய்யணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோ மூலமாக நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல நான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை, அதாவது வரப்போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுடைய முதல் நாளாக அமைஞ்சிருக்குங்க. இந்த முதல் நாளிலேயே தேய்பிறை பஞ்சமியும் சேர்ந்து வந்திருக்கு. அதாவது இந்த தேய்பிறை பஞ்சமி பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுடைய கடைசி நாளில் தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புது நாளில் பார்த்தீங்கன்னா பாதி வரைக்கும் இருக்குங்க. அதாவது இந்த தேய்பிறை பஞ்சமியானது பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை பதினொன்றரை மணிக்கு ஆரம்பித்து அடுத்த நாள் திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா இரண்டரை மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஒரு பஞ்சமி திதியானது பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல யாருக்கெல்லாம் கஷ்டம் வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா மகர ராசி, கும்ப ராசி மற்றும் மீன ராசி, இந்த மூன்று ராசிக்காரர்களுமே ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. இவர்களோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ இந்த ராசிக்காரர்கள் கட்டாயமாக பார்த்தீங்கன்னா நீங்க இந்த வருடத்துடைய முதல் நாளான தேய்பிறை பஞ்சமி அன்று வராகியை நினைத்து பச்சரிசி மற்றும் விளக்கு வைத்து இந்த எளிமையான பரிகாரத்தை செஞ்சுக்கோங்க. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே இந்த வருடத்துல பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க. இந்த ராசிக்காரர்கள்னு மட்டும் கிடையாதுங்க, எல்லோருமே இந்த ஒரு பரிகாரத்தை தாராளமாக செய்யலாங்க.
குறிப்பிட்டு சொல்லணும்னா கட்டாயமாக நீங்க அவசியமாக இந்த மூன்று ராசிக்காரர்கள் செய்தே ஆக வேண்டுங்க. அதுவும் இந்த மூன்று ராசிக்காரர்கள் உங்களுடைய வீடுகளில் இருந்தா அவங்களுடைய கைகளாலேயே இந்த பூஜைகளை செய்ய வைங்க. இன்னும் மகத்துவமான பலன்கள் கிடைக்குங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க பாத்தீங்கன்னா இந்த மூன்று ராசிக்காரர்கள்ல இருந்தீங்கன்னா உங்களுடைய ராசி நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வருடத்துடைய முதல் நாளான திங்கட்கிழமை அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்துல பாத்தீங்கன்னா நம்ம இந்த வழிபாடு செய்துட்டு வருவது ரொம்பவே பாத்தீங்கன்னா சிறப்புங்க. பிரம்ம முகூர்த்த நேரம்னா எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். காலை நேரம் நாலு முப்பது மணியில இருந்து ஆறு மணி வரையிலான இந்த நேர காலத்துலங்க புது வருடத்துடைய முதல் நாளே பார்த்தீங்கன்னா அதிகாலையிலேயே நம்ம தீப வழிபாடு செய்து கொள்வது இன்னும் நமக்கு அளவற்ற புண்ணியத்தையும் பலனையும் பெற்றுத்தரும். இந்த வருடம் முழுவதுமே நம்ம சீரும் சிறப்புமாக வாழலாங்க. ஸோ அந்த வகையில தான் வராகி அம்மனுடைய படம் உங்க வீட்டில் இருந்தால் அதை நீங்கள் எடுத்து கிழக்கு பக்கம் பார்த்தவாறு வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல் ஒரு சிலர்லாம் கேட்குறீங்க, வராகி அம்மனை வீட்டில் வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்குறீங்க. தாராளமாக நம்ம பெண் தெய்வமான இந்த வராகி அம்மனை வழிபாடு செய்து கொள்ளலாங்க. நம்முடைய குடும்பமானது தலைக்க ஆரம்பிக்குங்க. ஸோ வராகி அம்மன் படமோ இல்லைனா சிலையோ இல்லாதவர்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் ஒரு சொம்புல தண்ணீரை நிரப்பி வச்சுட்டு அந்த தண்ணீரில் பார்த்தீங்கன்னா சிறிது மஞ்சளை கலந்துட்டு அதில் வேப்பிலையை வைத்து விடுங்க. பிறகு அங்கே பார்த்தீங்கன்னா வராகி அம்மன் குடிக்கொண்டு இருப்பாள் அப்படின்னு மனதார நினச்சிக்கிட்டு அவளுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு தட்டை எடுத்துக்கோங்க. அதாவது தாம்பூல தட்டை பார்த்தீங்கன்னா சின்னதாக தாம்பூல தட்டை எடுத்துக்கோங்க. பிறகு அதில் பார்த்தீங்கன்னா பச்சரிசி இருக்கு இல்லையா, அதை நல்லா கொட்டி பரப்பி வச்சுடுங்க. பிறகு அந்த பச்சரிசிக்கு நடுவில் இரண்டு அகல் விளக்கை வைக்கணுங்க. அகல் விளக்கை நல்லா கழுவி சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பச்சரிசியை பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பயன்படுத்தலாம், தவறு எதுவும் கிடையாது. ஆனால் விளக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அன்றைய தினத்தில் ஏற்றி வைக்கக்கூடிய விளக்கை மட்டும் நீங்கள் புதிய அகல் விளக்காக வாங்கிட்டு வந்து வைப்பது ரொம்பவே சிறப்புங்க. ஸோ இரண்டு அகல் விளக்கை வச்சுட்டு அதில் நீங்கள் நெய்யை ஊற்றி தான் தீபத்தை ஏற்றணுங்க. அதுவும் பசு நெய் கிடைக்குது இல்லையா, அந்த நெய்யை ஊற்றி நீங்கள் தீபத்தை ஏற்றுங்க. அப்போது தான் மகத்தான பலன்கள் கிடைக்கும். இதில் இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அன்றைய நாளில் நமக்கு நம்ம வந்து சிகப்பு திரி கடைகளில் கிடைக்குங்க. அந்த சிகப்பு திரியை கொண்டு தீபத்தை ஏற்றி வைங்க. அப்போதுதான் அனைத்து விதமான துன்பங்களும் கஷ்டங்களும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரம்பிக்குங்க. இதோடு சேர்த்து உங்கள் வீட்டில் மகர ராசி, கும்ப ராசி மற்றும் மீன ராசி இந்த மூன்று ராசிக்காரர்களில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுடைய கைகளால் பார்த்தீங்கன்னா காகத்திற்கு சாதத்தை வச்சுட்டு வர சொல்லுங்க. ரொம்ப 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 சிறப்பான பலன்கள் கிடைக்கும். சனியினால் ஏற்படக்கூடிய தாக்கங்களும் குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா கடந்த டிசம்பர் இருபதாம் தேதி தான் பார்த்தீங்கன்னா சனி பயிற்சியானது நிகழ்ந்து முடிந்தது. இந்த சனி பயிற்சியை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பிட்டு இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வகையில தான் அமைஞ்சிருக்கு. காரணம் என்னன்னா ஏழரை சனி நடக்குது இல்லையா. ஸோ இவங்க மூன்று பேருமே பார்த்தீங்கன்னா கட்டாயமாக இந்த வழிபாடு செஞ்சுட்டு காகத்திற்கு உங்களால் முடிஞ்ச சாதத்தை பார்த்தீங்கன்னா வச்சுட்டு வந்துடுங்க.
பிறகு பார்த்தீங்கன்னா வராகி அம்மனை மனதார நினைச்சுக்கிட்டு அந்த தீபத்துடைய ஒளிக்கு முன்பாக நீங்கள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன கஷ்டங்கள் இருக்குது, என்னென்ன பிரச்சனைகள் நீங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க, உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்து நீங்கள் என்ன அடையணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க, அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுடைய வாழ்க்கையில் எது நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் அந்த கடவுள்கிட்ட மனதார சொல்லிட்டு நீங்கள் அந்த தீபத்தை ஏற்றி வைத்துட்டு ஓம் ஸ்ரீ வராகி அம்மனே போற்றி இந்த திருமந்திரத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கமெண்ட்ஸில் கூட மூன்று முறை டைப் பண்ணுங்க. ஓம் ஸ்ரீ வராகி அம்மனே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை மனதார உச்சரித்து கொண்டு இந்த வழிபாடை செஞ்சுக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு அளவற்ற புண்ணியம் கிடைக்குங்க. குறிப்பிட்டு அந்த மூன்று ராசிக்காரர்கள் கட்டாயமாக இந்த வழிபாடு செஞ்சுட்டு காகத்திற்கு சாதத்தை மட்டும் மறக்காம வச்சுடுங்க. இந்த ஒரு வழிபாட்டை எல்லோருமே பார்த்தீங்கன்னா மறக்காம கட்டாயமாக செஞ்சுடுங்க. அதே போலதான் குறிப்பிட்டு கட்டாயமாக அந்த மூன்று ராசிக்காரர்கள் மறக்காம செஞ்சிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில யாராவது இந்த மூன்று ராசிக்காரர்கள் இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மகர ராசிக்காரர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டானது ஏழரை சனியால பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலையானது உருவாகி இருக்கிறது. இந்த ராசிக்காரர்கள் பர்டிகுலரா பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள்ல இருந்து காப்பாற்ற முதியோர் மற்றும் ஆதரவற்றோருக்கு சேவை செய்ய வேண்டிய சூழ்நிலையானது உருவாகி இருக்கிறது. முடிஞ்ச அளவுக்கு முதியவர்களுக்கு நீங்க எந்த அளவுக்கு உதவி செய்கிறீர்களோ அந்த அளவிற்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க. ஆல்ரெடி மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையிலேயே நிறைய பிரச்சனைகள் இருக்கு. மீண்டும் பார்த்தீங்கன்னா இது போன்ற பிரச்சனைகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் தொடரப்போகுது என்பதால நீங்க சற்று கவனமாக இருங்க. இதற்கெல்லாம் பயப்படணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. ஸோ எந்தெந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும், எது செய்தாலும் கொஞ்சம் பொறுமையாக செய்துட்டு வாங்க. மற்றபடிக்கு பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. நீங்க கட்டாயமாக அன்றைய தினத்துல இந்த வழிபாடை செஞ்சுக்கோங்க. கும்பராசி நேயர்களே, கும்பத்துல சனி இருப்பதால இந்த ராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட்டு சனி தாக்கத்துல இருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல இந்த ராசிக்காரர்களை சில சர்ச்சைகள்ல சிக்க வைக்கும் என்பதால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. பரிகாரத்திற்கு சனியுடைய சோஸ்திரம் பாடுவது, பாராயணம் செய்வது இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. கும்பராசி நேயர்கள் எது செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யுங்க. நீங்க அன்றைய தினத்துல கட்டாயமாக காகத்திற்கு சாதம் வச்சுட்டு வழிபாடு செய்துக்கோங்க. நீங்க காகத்திற்கு சாதம் வைக்கும்போது எள் கலந்த சாதத்தை வைத்துட்டு வருவது இன்னும் உங்களுக்கு அதீத பலனையும் சனியுடைய ஆசையையும் பெற்றுத்தரக்கூடும். இதனால் சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் தீர ஆரம்பிக்கும். மீனராசி நேயர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல மீனராசி நேயர்களுக்கு ஏழரை நாட்டு சனியால பாதிக்கப்படுவார்கள் என்பதால இந்த ராசிக்காரர்கள் பல வகையான பிரச்சனைகள்ல சந்திக்க நேரிடலாம் என்பதால வருடம் முழுவதுமே கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. இதன் மூலமாக சில பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. ஸோ மறக்காம பார்த்தீங்கன்னா நீங்களும் அன்றைய தினத்துல இந்த ஒரு வழிபாட்டை செஞ்சுக்கோங்க. அப்போதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதானது நடக்க கொடுங்க.
எது செய்வதாக இருந்தாலும் கொஞ்சம் விழிப்புணர்வுடனும் ஜாக்கிரதையுடனும் நடந்துக்கோங்க. இது செய்வதால அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத யோசித்து நீங்க செய்தீங்கன்னாவே போதுங்க, பாதி பிரச்சனைகள் ஏற்படுவதில் இருந்து நீங்க தப்பித்து கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான பார்த்தீங்கன்னா உண்மையாக இருக்க கொடுங்க. ஸோ மொத்தத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய இந்த மூன்று ராசிக்காரர்களும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மூன்று ராசிக்காரர்களில் நீங்கள் இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மூன்று ராசிக்காரர்கள் பிரச்சனைகள்ல இருந்து தப்பிப்பதற்கு அன்றைய தினத்துல பச்சரிசி மற்றும் இரண்டு விளக்கை ஏற்றி வைத்து வழிபாடும் செய்துக்கோங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.